திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் மிகப்பெரிய மனிதர்களாய் தோற்றம் அளிப்பவர்களோடு கூட இருப்பதும் அவர்கள் பக்கத்தில் போய் உட்காருவதும் போட்டோ எடுப்பதையும் மிக பெரிய பாக்கியமாக எத்தனையோ பேர் கருதுகின்றார்கள், மிகப்பெரிய பெருமையாக கருதுகின்றார்கள். ஆனாலும் கூட அவைகளிலால் எந்த பிரயோஜனமும் ஏற்பட போவதில்லை என்பதுதான் உண்மை. மனிதர்கள் நாசிலே சுவாசமுள்ள இன்னொரு மனிதனையே மிக பெரியவனாக கருதி அந்த மனிதனுக்கு பின்பதாக செல்வதையே வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். நாமும் அப்படி வாழாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்திற்கு வந்து அவரை நோக்கி பார்த்து ஆண்டவரை நேசித்து அவருக்கு பின்பாக செல்லும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய தலைவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டெடுத்தவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஒருவேளை குழியிலும் சேற்றிலும் விழுந்து கிடந்த நம்மை, குப்பையிலும் புழுதியிலும் விழுந்து கிடந்த நம்மை தூக்கி எடுத்து கழுவி தூய்மையாக்கி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்திருப்பவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே நம்முடைய இதயம் அவருக்காகவே துடிக்க வேண்டும், அவரையே பின் செல்ல வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை எல்லாவற்றிலும் அது இன்பமாக இருக்கும். நாம் இடறி விழுவதற்கு தேவையான அவசியமே இல்லை என்பதுதான் உண்மை. இந்த வாரம் நமக்கு மிகவும் பிஸியான ஒரு வாரம். நிறைய ஊழியங்கள் நமக்காக காத்திருக்கின்றன. நீங்கள் யாவரும் அறிந்திருக்கிறபடி இது முதல் வாரமாக இருக்கின்றபடியினாலே கர்த்தருக்கு சித்தமானால் நமக்காக இன்று சனிக்கிழமை நாகர்கோவிலை வைத்து ஊழியங்கள் நடைபெற காத்திருக்கின்றன. நாகர்கோவில் WCC காலேஜுக்கு அருகாமையில் இருக்கிற YMCA ஹாலில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். அங்கே இருக்கிற மக்கள், நாகர்கோவில் சரௌண்டில் இருக்கிற மக்கள் எல்லாம், முக்கியமாக நம்முடைய நிகழ்ச்சியை நாள்தோறும் பார்க்கிற மக்கள் எல்லாம், நீங்கள் திரளாக திரண்டு வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தரும் விடுதலையை பெற்றுச் செல்லும்படியாக உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். அது மாத்திரமல்ல பிரியத்துக்குரியவர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் காலை 10 மணி முதல் 12 மணி வரைக்கும் தேவனுடைய மாளிகையில் அமர்ந்திருந்து என்னை யாரெல்லாம் சந்திக்க வருகிறார்களோ அவர்களை சந்தித்து அவர்களிடத்தில் பேசி அவர்களுக்காக ஆலோசனை சொல்லி ஜெபித்து அவர்களை அனுப்புவது வழக்கம். நீங்கள் என்னை சந்திக்க விரும்பினால் தாராளமாக வரலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த சனி ஞாயிறு ஆகிய 2 நாட்களுமே மாலை 7 மணிக்கு தூத்துக்குடிக்கு அருகாமையில் இருக்கிற கோரம்பள்ளம் CSI சர்ச்சில் வைத்து நம்முடைய விடுநாள் கூட்டங்கள் நடைபெறும். மன்னிக்க வேண்டும், லெந்து நாள் கன்வென்ஷன் கூட்டங்கள் நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு கூட நான் அறிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தூத்துக்குடி பகுதியிலே நம்முடைய நிகழ்ச்சியை நாள்தோறும் பார்க்கிற பிள்ளைகள் இந்த கூட்டங்களிலே பங்கு பெற்று பயனடையும்படியாகவும் அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, அடைக்கலான் குருவி எனப்பட்ட இந்த முதியோர் இல்லம் சிறப்பாக கட்டப்பட்டு சிறப்பாக இறங்கி வர ஆண்டவர் உதவி செய்திருக்கின்றார். ஒருவேளை வயதான காலத்தில் கவனிக்க யாரும் என்று இருப்பார்கள் என்றால் அவர்களை தாராளமாக நீங்கள் இங்கே அழைத்து கொண்டு வரலாம். எல்லா வசதிகளும் அவர்களுக்கு இருக்கிறது. முக்கியமாக தினந்தோறும் காலை 10 மணி முதல் 12 மணி வரைக்கும் அங்கே ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகின்றன. அதை விட வேற என்ன வேண்டும்? ஞாயிற்றுக்கிழமை என்றால் ஆராதனைக்கு அழைத்து கொண்டு செல்லப்படுவார்கள். பல விதங்களிலே அவர்களுக்கு எல்லா விதத்திலும் தேவையான எல்லா வசதிகளையும் நான் செய்திருக்கின்றோம். நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருப்பார்கள் என்றால், பிள்ளைகளால் அவர்களை தாங்க முடியவில்லை என்றால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். இந்த நாட்களில் அங்கே தங்கியிருந்து பணிபுரிய நமக்கு சமையல்காரர்கள் தேவைப்படுறாங்க. ரொம்ப அவசரமாக நமக்கு சமையல்காரங்க தேவைப்படுறாங்க. அது மாத்திரமல்ல, நர்சஸ் தேவைப்படுறாங்க. அர்ப்பணிப்புள்ள ஊழியத்துக்கை ஒப்புக் கொடுத்தவர்கள் தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட நான் உங்களுக்காக ஒரு சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். எஸ்தர் 6:6. ஆமான் உள்ளே வந்த பொழுது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான். அதற்கு ஆமான், என்னையன்றி யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்து. பார்த்தீங்களா, இந்த இடத்துல ராஜா ஆமான் எனப்பட்ட தன்னுடைய அரண்மனையிலே முக்கியஸ்தனாக இருந்த ஒருவனிடத்துல ஒரு கேள்வியை கேட்கின்றார். அப்பா, ராஜா ஒருத்தரை கனம் பண்ணணும்னு விரும்பினார்னா, அதாவது நான் எனக்கு பிரியமான ஒருவனை எனது நாட்டிலே, நான் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற இந்த நாட்டிலே கனம் பண்ண விரும்பினால் என்னென்னலாம் செய்ய வேண்டும் அப்பா என்று சொல்லி அவனிடத்தில் கேட்கின்றார். இது மாதிரி வேற எங்கேயாவது நம்ம வாசிக்கிறோமா என்று பார்த்தால் ரொம்பவும் அது ரேராக தான் இருக்கும். யோசேப்பை ராஜா கனம் பண்ணினார், முத்திரை மோதிரத்தை கொடுத்தார். அதுக்கு அடுத்தாப்புல இந்த இடத்துல தான் நம்ம பார்க்கின்றோம், ராஜா இங்கே ஒருவனை கனம் பண்ண வேண்டும் என்று கேட்கின்றார். அவனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும், எப்படியெல்லாம் அவனை மேன்மைப்படுத்த வேண்டும், எப்படியெல்லாம் ஜனங்கள் மத்தியிலே அவனை உயர்த்த வேண்டும், எனக்கு அவன் பிரியமானவன், எனக்கு உதவி செய்தான் என்று சொல்லி எப்படியெல்லாம் எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டும் என்று ராஜா ஆமானிடத்தில் இங்கு கேட்கின்றார். அந்த அளவிற்கு அந்த நாளிலே அவர் மொர்தெகாயை மனதிலே வைத்து மொர்தெகாயை கனப்படுத்த வேண்டும், எனக்கு உதவி செய்தான் என்று சொல்லி அவர் விரும்புகின்றார். அந்த மொர்தெகாய் ராஜாவை கொள்வதற்கு இருவர் முயற்சி செய்த பொழுது அது ராஜாவிடத்திலே முதலாவதாகவே சொல்லி, ராஜா அதை செக் பண்ணி பார்த்த பொழுது உண்மைதான் என்று கண்டுபிடித்து அந்த ஆபத்திலிருந்து தப்பி கொண்டார். அதற்கான பரிகாரம், அதற்கான வெகுமதி கிஃப்ட் வந்து அங்கே மொர்தெகாய்க்கு கொடுக்கப்படவில்லை. ஆண்டவர் நித்திரையை தடுத்தபடியினாலே அந்த நிருபங்களை வாசித்து அவர் லுக் பேக் பண்ணுறாரு, ஞாபகம் வருது அவருக்கு. அப்போ தான் இந்த கேள்வி அவர் கேட்கின்றார். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் நம்முடைய பரம தகப்பன் ராஜாதி ராஜா ஆண்டவர் இயேசுவுக்கு பிரியமாக நாம் வாழ்கிற பொழுது, அவருக்கு பிரியமானவைகளை செய்கிற பொழுது, அவருக்கு ஊழியம் செய்கின்ற பொழுது, நாம் அவரை அதிகமாக நேசிக்கின்ற பொழுது, இயேசுவின் நினைவாகவே இந்த பூமியிலே நாம் வாழ்கிற பொழுது, இயேசப்படி நாமத்தை நமக்கு தெரிந்தவர்கள் மத்தியில் தெரியாதவர்கள் மத்தியிலே நாம் தொடர்ந்து உயர்த்தி கொண்டே இருக்கின்ற பொழுது ஒரு நாள் வருகிறது, ஆண்டவர் அதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறார், பிரியப்படுகிறார். என்னுடைய மகன் அவன் தன்னை உயர்த்தாதபடிக்கு, தன்னை குறித்து அவன் பேசாதபடிக்கு, அவன் எப்பொழுதும் என்னை உயர்த்த வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கின்றான், என்னை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதிலே அவன் குறியாக இருக்கின்றான், இயேசுவண்டை வாருங்கள் என்று சொல்லி சொல்வதிலே அவன் குறியாக இருக்கின்றான், அவன் என்னை உண்மையாய் நேசிக்கின்றான், அவன் என்னை உண்மையாய் தூக்கி சுமக்கின்ற கழுதையாக இருக்கின்றான் என்று ஆண்டவர் நம்மிலே பிரியப்படுகிற தெய்வமாக இருக்கின்றார். நீங்கள் சின்ன ஊழியத்தை செய்து வரலாம், இல்லாவிட்டால் மிகப்பெரிய ஊழியத்தை செய்து வரலாம். நீங்கள் 5 லட்சம் பேருக்கு பிரசங்கம் பண்ணி வரலாம், இல்லாட்டா வெறும் 5 பேருக்கு 2 பேருக்கு நீங்கள் பிரசங்கம் செய்து வரலாம், இல்லாட்டால் ஒரே ஒரு நபருக்கு நீங்கள் ஆண்டவரை குறித்து அறிவித்து வரலாம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஓடி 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 சென்று முடிந்த அளவுக்கு ட்ராக்ஸ் கொடுத்து உங்களால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் ஆண்டவருக்கு என்று சொல்லி சந்தோஷமாய் செய்து வரலாம். இதை ஆண்டவர் மேலே இருந்து பார்த்து கொண்டே இருக்கின்றார். இத்தனை மனிதர்கள் கேட்டின் பாதையிலே செல்லுகிறார்கள், அழிவின் பாதையிலே செல்லுகிறார்கள், இஷ்டம் போல ஜீவிக்கின்றார்கள், மனிதனை மேன்மைப்படுத்துகின்றார்கள். இத்தனை பேர்கள் பாவத்திற்கு தங்களை ஏசாவை போல வெற்று போட்டிருக்கின்றார்கள். ஆனால் என்னுடைய மகனோ என்னுடைய மகளோ என்னையே மேன்மைப்படுத்துகின்றார்கள், என்னுடைய ஊழியத்தையே செய்கின்றார்கள் என்று சொல்லி ஆண்டவர் தனக்கு பிரியமாய் வாழ்கின்றவர்களை, தனக்கு ஊழியம் செய்கின்றவர்களை அவர் பார்த்து கொண்டே இருக்கின்றார்.
எப்பொழுதுமே ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கின்றார். ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட இந்த ஊழியத்திற்காக, ஒரு சேர் எடுத்து போட்டால் கூட 100 மடங்கு நான் பலன் தராமல் விடமாட்டேன் என்று சொன்னவர் நம்முடைய ஆண்டவர். ஊழியத்து நிமித்தமாக என்ன ஒரு காரியம் செய்யப்பட்டாலும் அதற்கு பரிசாக 100 மடங்கு கிருபைகளை கொடுப்பவர் தான், ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவர் தான் ஆண்டவர் இயேசு. இல்லாவிட்டால், அப்படி செய்யாவிட்டால் ஆண்டவர் ஊழியம் செய்கின்றவர்களுக்கு கடன்காரர்களாக அவர் மாறிவிடுவார் அல்லவா? அப்படி ஆண்டவர் யாருக்கும் கடன்காரர் ஆவாராங்க? ஆகவே மாட்டார். நிச்சயமாக எல்லாருக்கும் தகுந்த கிருபைகளை கொடுப்பவர், ஊழியம் செய்கிறவர்களை கனப்படுத்துபவர். அது மாத்திரமல்ல, ஊழியம் செய்கின்றவர்கள் மீது கண்ணோக்கமாக இருக்கிறார். ஊழியம் செய்கின்றவர்களை அவர் அதிகமாக நேசிக்கிறார். அவர்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர்களுக்கு ஆபத்து வருகின்ற பொழுது அந்த ஆபத்தை விளக்குகிறார். முன்பதாகவே அவர் எல்லாவற்றையும் அறிந்து அவர்களுக்காக பாதைகளை ஆயத்தப்படுத்துகிறார். மோசேயின் சரித்திரத்தை நீங்கள் வாசிக்கிற பொழுதெல்லாம் எந்த அளவிற்கு ஆண்டவர் மோசேயின் மீது வைராக்கியம் உடையவராக இருந்தார், எந்த அளவுக்கு மோசேயை நேசித்தார் என்றெல்லாம் நாம் யோசிக்கிற பொழுது, தியானிக்கின்ற பொழுது நமக்கு புலப்படுகின்ற ஒரே ஒரு காரியம், ஏன் ஆண்டவர் மோசேயின் மீது இவ்வளவு பாசமாக இருந்தார் என்றால் ஒன்றே ஒன்றுதான். மோசே ஆண்டவருடைய ஜனங்களை மேய்த்தார், பொறுமையாக இருந்தார், ஊழியம் செய்தார், ஆண்டவருக்காக நின்றார். அதனால ஆண்டவர் அவரை அதிகமாக நேசித்தார். ஒரு சமயம் மோசேயுடைய சொந்த சகோதரனாகிய ஆரோனும் மிரியமும் மோசேயை கேவலமாய் பேசிய பொழுது, என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாக நீங்கள் எப்படி பேச துணியலாம் என்று ஆண்டவர் கடுங்கோபம் கொண்டார். நான் முகமுகமாக என்னுடைய தாசனோடு பேசுகிறேன், அவனின் வீடங்கள்லாம் உண்மையாக இருக்கிறவன், அவனை குறித்து பேச உங்களுக்கு என்ன தைரியம் என்று சொல்லி ஆண்டவர் கடுங்கோபம் கொண்டார். மிரியம் குஷ்டரோகி ஆகி போனான். அதெல்லாம் வாசிக்கிற பொழுது நமக்கு பரவசமாக இருக்கிறது. என்னே ஒரு பாசம், ஆண்டவருடைய பாசம். ஆண்டவர் பொய்யான அன்புக்கு சொந்தக்காரர் அல்லவே அல்ல. ஆண்டவர் பொய் உரைக்கிற தெய்வம் அல்ல. ஆண்டவர் தன்னுடைய ஊழியக்காரர்களை அற்பமா எண்ணுகிறவர் அல்ல. இவனுக்கு வேற வேலையே கிடையாது, அதான் என் ஊழியத்தை செஞ்சிட்டு இருக்கான் போலுக்கு அப்படின்னு சொல்லி அற்பமாக நினைக்கிறவர் அல்ல. ஏனென்றால் ஒரு சில மனிதர்கள் இந்த உலகத்திலே நாம் அவர்களிடத்திலே உண்மையாக இருக்கும் பொழுது, அவர்களை உண்மையாய் அன்பு செய்யும் பொழுது, பின்பாக போகிற பொழுது, எல்லா உதவியிலும் செய்யும் பொழுது இவன் ஒரு கிறுக்கன் போலுக்குன்னு நினைச்சிக்கிட்டு எல்லா விதத்திலும் நம்மை கேவலமாய் நினைக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. நாம் அவருக்கு ஊழியம் செய்கின்ற பொழுது, நாம் அவரை பின் செல்லுகிற பொழுது, அவரை தூக்கி சுமக்கிற பொழுது நம் மீது அதிக அன்புடையவராக இருக்கிறார், பாசமுடையவராக இருக்கிறார். அதன் விளைவாக ஒரு நாளிலே நம்மை அவர் கனம் பண்ண வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஊழியம் செய்கிற சகோதரா சகோதரி, ஆண்டவருக்காக வைராக்கியமாய் வாழுகின்ற வாலிப மகனே, வாலிப மகனே, ஏசப்பாவுக்காக அங்குமிங்குமாய் ஓடித் திரிகிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் எல்லோரையும் ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கின்றார். நீங்கள் செய்கின்ற ஊழியத்தை பார்த்து கொண்டே இருக்கின்றார். நீங்கள் படுகின்ற பாடுகளை பார்க்கின்றார். நீங்கள் செய்கின்ற பிரசங்கங்களை ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். ஒரு நாள் வருகிற பொழுது எனக்காக என் பிள்ளை இவ்வளவு ஊழியம் செய்கின்றார், எனவே நான் ஆசீர்வதிப்பேன், அவனை கனம் பண்ணுவேன், அவளை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு முடிவு செய்கின்றார். இதைத்தான் இந்த நாளிலே உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். ராஜாதி ராஜா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனக்கு ஊழியம் செய்கிற எல்லா பிள்ளைகளையுமே அவர் கனம் பண்ணுகின்றவராக அவர் இருக்கின்றார். ஊழியம் செய்கின்ற ஒருவரையும் அவர் சும்மா விடுவதே கிடையாது. பிரியத்துக்குரியவர்களே, எத்தனையோ பேர்கள் என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்திருக்கிறேன். அவர்கள் ஊழியம் செய்த ஒரே ஒரு காரணத்தின் நிமித்தமாக, ஆண்டவருக்காக நின்ற காரணத்தின் நிமித்தமாக இன்றைக்கு அவர்களையும் ஆசீர்வதித்து, பிள்ளைகளை ஆசீர்வதித்து, பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஒரே ஒரு காரணம் உண்டு, அவர்கள் ஆண்டவருக்காக ஊழியம் செய்தார்கள் என்பதை. கனப்படுத்த விரும்புகிறார் ஆண்டவர். உங்களை இந்த வருடத்திலே 2024 கனப்படுத்த விரும்புகிறார், மரியாதை செய்ய விரும்புகிறார். இவன் எனக்கு ஊழியம் செய்தான், எனவே நான் இவனை கனப்படுத்துகிறேன் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் சொல்லுகிறவராக இருக்கின்றார். ஊழியம் செய்ததுனால பல பிரச்சனைகளை சந்தித்து, பல எதிர்ப்புகளை சந்தித்து, பல அவமானங்களை சந்தித்து கண்ணீரோடு செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? ஊழியம் செய்தபடினால்தானே எனக்கு இவ்வளவு தீங்கு வந்தது என்று சொல்லி கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்காக இந்த செய்தியை ஆண்டவர் கொடுக்கிறார். யாரெல்லாம் ஊழியம் செய்கிறார்களோ அவர்களை ஒரு நாள் ராஜா கனம் பண்ண விரும்புகிறார். நான் அவனை கனம் பண்ணுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம், ஆமானுக்கு ரொம்பவும் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்ததுனால அவன் யூதர்களுக்கு எதிரி, இந்த மொர்தெகாயை அழிக்க வேண்டும் என்று அவன் ஏற்கனவே திட்டம் போட்டிருக்கிறான். ஒரு குள்ள நெறி, அவனுக்குள்ளாக அதிக பெருமை இருந்தபடியினாலே அவன் தவறானபடிக்கு அவன் நினைத்துக் கொள்கிறான், நம்மைத்தான் ராஜா கனம் பண்ண விரும்பி இந்த கேள்வியை கேட்கிறார் என்று சொல்லி. ஒரு பெருமை ஒரு மனிதனுக்கு அழிவை கொண்டு வரும் என்பதற்கு இந்த ஆமான் ஒரு சரியான எடுத்துக்காட்டாக இருக்கின்றான். அவன் பெருமை படைத்தவனாக இருந்தான். கர்த்தரை அறியாதவர்கள் எப்பொழுதும் பெருமை படைத்தவர்களாக இருப்பார். கர்த்தருக்கு தூரமானவர் எப்பொழுதும் தங்களை உயர்வாகவே நினைத்துக் கொள்ளுவார்கள். கர்த்தரை அறிந்தவர்களோ ஊழியம் செய்பவர்களோ தாழ்மை உடையவர்களாக இருப்பார். எப்பொழுதும் தங்களை தாழ்த்துகின்றவர்களாக இருப்பார்கள், முந்தி கனம் பண்ணுபவர்களாக இருப்பார்கள். பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் நன்கு கவனிக்க வேண்டும். இந்த இடத்துல இந்த ஆமான் இதுல இந்த ராஜா கேட்டோன்னு என்னதான் ராஜா உயர்த்த நினைக்கிறார் போலுக்குன்னு நினைத்து அவன் தவறாய் நினைத்துக் கொள்ளுகிறான். இந்த உலகத்திலே இந்த குறுக்கு வழியிலே செல்லுகிறவர்கள், இந்த உலகத்திலே பிறரை ஏமாற்றுபவர்கள், நாடகம் ஆடுகிறவர்கள் எல்லாம் தங்களைத்தான் உயர்வாக நினைத்து கொண்டு நமக்குத்தான் எல்லா மேன்மையும் கிடைக்கப் போகிறது, நாம் தான் இந்த உலகத்தில் உயர்த்தப்பட போகிறோம் என்று தங்களை தாங்களே உயர்வாக நினைத்துக் கொள்ளுகிறார்கள், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனக்குத்தான் இந்த மேன்மை வரும், எனக்குத்தான் இதெல்லாம் கிடைக்கும் என்று. அவர்களுக்கு ஒன்றும் ஒரு பொழுதும் கிடைப்பதே கிடையாது. நேர் வழியிலே செல்லாமல், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு பிரியமாய் வாழாமல் எப்படி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்? பெற்றுக்கொள்ளவே முடியாது. எவன் மொர்தெகாயை கொல்ல வேண்டும், யூத குலத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தானோ அவனிடத்திலே அந்த கேள்வியை ஆண்டவர் கேட்கும்படியே செய்கிறார். ராஜா ஒருத்தர் கனமுன்னு நினைச்சா என்னப்பா செய்யணும்? ஆமான் சொல்லுப்பா. உடனே இந்த ஆமான் என்ன சொன்னார் என்பதை உங்களுக்கு நான் வாசிக்கும்படியாக விரும்புகிறேன்.
எஸ்தர் 6வது அதிகாரம் 7வது வசனம். ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்திக் கொள்கிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜமுடியும் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களில் ஒருவனுடைய கையிலே கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு அலங்கரித்த பின் அவனை குதிரையிலே மேலே ஏற்றி நகர வீதிகளை உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிறவனு இந்த மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்றார். அப்போ இந்த ஆமான் பெருமை நிமித்தமாய் சொல்லுகிறான், ராஜா எந்த மனுஷனை கனம் பண்ண விரும்புகிறாரோ அவனுக்கு ராஜமுடி தரிக்க வேண்டும், ராஜ வஸ்திரம் தரிக்கப்பட வேண்டும், அவனை அலங்கரிக்க வேண்டும், டெக்கரேட் பண்ண வேண்டும், ராஜாவுடைய குதிரையில ஏற்ற வேண்டும், ராஜாவுடைய முக்கியமான ஊழியக்காரன் அந்த குதிரையை பிடித்து கொண்டு நகர வீதியிலே உலாவி வரச் செய்து ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆலோசனை கொடுப்பதை இங்கு காண்கிறோம். பாருங்க, ராஜா உடுக்கிற ட்ரெஸ்ஸை மொர்தெகாய்க்கு போட போறாங்க. அப்படியாக ஆலோசனை கொடுக்கப்படுகிறது. ராஜா எப்படி ட்ரெஸ் பண்ணியிருப்பார், இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பதவியில் இருப்பவரெல்லாம் எப்படி ட்ரெஸ் பண்றாங்க, நமக்கு பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க, பணக்கார வீட்டை சார்ந்தவர்கள்லாம் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க, ராஜா எப்படி ட்ரெஸ் பண்ணியிருப்பார், அந்த ட்ரெஸ்ஸை போடணும். ராஜாவுடைய வஸ்திரம், ராஜாவுடைய தலைப்பாக, ராஜா போகின்ற குதிரை, ராஜாவுடைய முக்கியமான பிரதானி அதை பிடித்து கொண்டு நகரத்திலே வீதியிலே உலாவ கொண்டு போகணும். ஜனங்களெல்லாம் கூட்டமாக கூடியிருக்கிற இடத்துக்கு கூட்டு போகணும். அப்போது அவன் கத்தணும், முன்னால் போகிற பிடிச்சிட்டு போகிறவன் கத்தணும், ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷன் இவர்தான், அவனுக்கு இப்படி தான் கனம் பண்ணப்படும் என்று சொல்லி சொல்ல வேண்டும். இதிலிருந்து நிறைய பாடங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை கனம் பண்ண விரும்புகிற பொழுது எளிமையான நிலைமையில் இருக்கிற உங்களுக்கு மிகச் சிறப்பான வஸ்திரங்களை அவர் தருகின்றவராக இருக்கின்றார். மிகச் சிறப்பான வஸ்திரங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எனக்கு நன்கு ஞாபகம் இருக்கிறது, நான் மிகவும் கஷ்டத்தின் மத்தியிலே நான் ஆண்டவரை தேடிய காலங்கள்லாம் இருக்கிறது. ரெண்டே ரெண்டு பேண்ட்டு தான் என்கிட்ட இருக்கும். அதையே மாற்றி மாற்றி நான் போடுவேன். ஒரு சில சட்டைகள் தான் இருக்கும், அதை மாற்றி மாற்றி போடுவேன். எங்கள் அம்மா அதை துவச்சி துவச்சி தருவாங்க. ட்ரெஸ்ஸே இருக்காது. ஏனென்றால் அந்த அளவுக்கு வறுமை, சம்பாதிக்கிற பணமெல்லாம் கடன் அடைப்பதற்கு போய் கொண்டிருக்கும். பல வருடமாக இப்படித்தான் நான் வாழ்ந்தேன். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட தொடர்ந்து நான் ஊழியத்தில் இருந்தபடியினால இன்றைக்கு ஆண்டவர் அநேக வஸ்திரங்களை கொடுத்திருக்கிறார். எனக்கு தான் போடுறதுக்கு விருப்பம் இல்லை, சிம்பிளாக போனாலே போதும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்கிறேன். இன்னைக்கு நீங்கள் வாலிப வயசுல இருக்கலாம், ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்க முடியல, கிறிஸ்துமஸ் கூட ட்ரெஸ் எடுக்க முடியலையே, திருமணத்துக்கு போகணும் எனக்கு சட்டையே இல்லையே, ப்ளவுஸே இல்லையே, ஒரு பொட்டு நகை கூட என்கிட்ட இல்லையே என்று நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம், கலங்கி கொண்டிருக்கலாம்.
உங்களுடைய வருமானத்தினாலே நல்ல ட்ரெஸ்ஸையும் வாங்க முடியாதுங்கிற அளவிற்கு ஒரு விதமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். ஏன்னா 20 வருஷம் உழைச்சாலும் எனக்கு ஒண்ணுமே கிடைக்காதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் ஒரு நாள் வரும் பொழுது நீங்கள் உண்மையாய் ஆண்டவரை நேசிப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை கனம் பண்ண விரும்புகிறார். அப்பொழுது ராஜ வஸ்திரம் உங்களுக்கு தரிக்கப்படும். நினைத்து பார்க்க முடியாத அலங்கார வஸ்திரங்கள் உங்களுக்கு தரிக்கப்படும், உங்களுக்கு அலங்கரிக்கப்படும். ராஜாவுடைய பிரதான குதிரையில ஏற்றப்பட வேண்டும். வாகனங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ராஜா போகிற கார் மாதிரி வச்சுக்கிங்களேன், சேரட்னா அப்படிதானே இருக்கும். அந்த மாதிரி வாகனங்களை எல்லாம் உங்களுக்கு தர வேண்டும். எதற்காக என்றால் முக்கியமான வீதிகளிலே, ராஜ வீதியிலே ஜனங்கள் கூடியிருக்கிற இடத்துல போகிற பொழுதுதான் இவன் எனக்கு உத்தமமாக இருந்தான், உண்மையாக இருந்தான், இவனை ராஜா ஆகிய நான் கனம் பண்ணுகிறேன். எல்லா இடங்களிலும் கர்த்தர் அழைத்து கொண்டு சென்று இவன் எனக்கு ஊழியம் செய்தான், இவன் எனக்கு உண்மையாக இருந்தான், இவன் மோசேயை போல உண்மையுடையவனாக இருந்தான், சாந்த குணமுடையவனாக இருந்தான், இவனை நான் கனம் பண்ணுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் கனம் பண்ணுவார். பிரியத்துக்குரியவர்களே, ராஜவஸ்திரம் தரிக்கப்படும், ராஜாவுடைய குதிரையிலே ஏற்றப்பட வேண்டும், நகர வீதியிலே உலாவ போக அழைத்து கொண்டு போக வேண்டும். மிக முக்கியமான பிரதானி குதிரையை பிடித்து ஏதோ ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்பட வேண்டும் என்று அவன் சத்தம் போட்டு வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மேன்மை அந்த நாளிலே அங்கே மொர்தெகாய்க்கு காத்திருந்தது என்று சொல்லி நாம் காண்கிறோம். எந்த எதிரி மொர்தெகாயை கொல்ல வேண்டும் என்று நினைத்தானோ அதே எதிரியாகிய ஆமான் அதே குதிரையை பிடித்து கொண்டு எல்லா இடங்களிலும் சென்று இவர் ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷன், அதனாலதான் இவ்வளவு கனம் பண்ணப்படுகிறது என்று கூவி கூவி சொன்னான். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவருடைய நடத்தல்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது, கிரகிக்க முடியாது, நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நம்மை உயர்த்துகிறார். எதிரிகளே நம்மை கனம் பண்ணும்படியாக அவர் செய்கின்றார். அது வரைக்கும் மிக பெருமையா இருந்த ஆமான் முக்காடு போட்டுக்கொண்டு வீட்டுக்கு ஓடி போனான் என்று சொல்லி நாம் காண்கிறோம். அவருடைய மனைவி சிநேகிதர்கள்லாம், நீ மொர்தெகாய் முன்பு தாழ தொடங்கி விட்டாய், அவன் யூத குலத்தை சார்ந்தவன் என்கிறபடினாலே அவன் முன்னால் நீ நிற்க முடியாது, உன் வீழ்ச்சி ஆரம்பித்து விட்டது என்று சொல்லி ஆமானை பார்த்து சொன்னார்கள் என்று காண்கிறோம். ஆனால் இங்கே மொர்தெகாயுடைய எழுச்சி ஆரம்பித்தது. எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும், இந்த பூமியிலே வாழ்கிற அத்தனை ஊழியக்காரர்களுக்கும், அவர்கள் பெரியவர்களாயிருந்தாலும் சிறியவர்களாயிருந்தாலும், அவர்கள் அழகாக இங்கிலீஷ்ல பேசுபவர்களாக இருந்தாலும், இங்கிலீஷே தெரியாம தமிழ்ல பேசுபவர்களாக இருந்தாலும், பாடல் பாடுகிற ஆராதனை செய்கின்றவர்களாக இருந்தாலும், மியூசிக் போறவங்களா இருந்தாலும், அவங்க வாசல்னு வரவேற்கிறவர்களாக இருந்தாலும், அவங்க அந்த சேர்ஸ் எல்லாம் துடைக்கிறவங்களா இருந்தாலும், வாசல்னு வாங்கன்னு வரவேற்கிறவங்களா இருந்தாலும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லோரையும் ஆண்டவர் கனம் பண்ணுவார் என்பதுதான் இந்த நாளின் செய்தி. ஆண்டவர் கனம் பண்ணுவார், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பிரியத்துக்குரியவர்களே, அதைத்தான் இந்த நாளில் நாம் காண்கின்றோம். அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ராஜா இந்த 2024 எனப்பட்ட இந்த வருடத்திலே அவர் கனம் பண்ண போகிறார். ஏன் உங்களை அவர் கனம் பண்ண மாட்டார் என்பதுதான் கேள்வி. நீ உண்மையா இருங்க, அது போதும். உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறும்.
நீங்க ஆண்டவருக்கு உண்மையாயிருப்பீர்கள் என்றால், உண்மையாய் அவரை பின் செல்வீர்கள் என்றால் ஆண்டவர் நிச்சயமாக உங்களை கனப்படுத்துவார். மொர்தெகாய் அந்த நாளிலே கனப்படுத்தப்பட்டார். ராஜாவுக்கு பிரியமானவர், ராஜா அவரை கனம் பண்ண விரும்புகிறார்னு சொல்லி ஆமான் தெரு தெருவாக அழைத்து கொண்டு போய் சொன்னான். பிரியத்துக்குரியவர்களே, ஒருவேளை நம்முடைய ஆண்டவர் ராஜாதி ராஜா இதனாலே அப்படியே உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். ஊழியம் செய்து கனம்பெற்றவர்கள் நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே இருக்கிறாங்க. அவங்களை ஆண்டவர் எதற்கு வைத்திருக்காருன்னா ஒரே ஒரு காரணம்தான், அவர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார்கள். கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது பெரியதான காரியம் அல்ல. உண்மையாக அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும், உத்தமமாக ஊழியத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுதுதான் ஆண்டவர் எல்லா மேன்மைகளையும் மகிமைகளையும் கொடுக்கிறவராக இருக்கின்றார். பிரியத்துக்குரியவர்களே, உங்களுடைய பிள்ளைகளை ஊழியம் செய்ய ஒப்பு கொடுங்கள். ஊழியம் செய்யும்படியாக ஊக்கப்படுத்துங்கள். செய்வீங்களா? நீங்க ஊழியம் செஞ்சு பாருங்க, இந்த உலகத்திலே விசேஷித்தமான மனிதர்களாய் மாற்றப்படுவீங்க. எல்லாரும் மத்தியில நீங்க கனப்படுத்தப்படுவீங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, என்ன ஃபீல்டில் நீங்க இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார், கர்த்தர் பெரிதான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்பவராக இருப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். என்னோட சொந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்கிற பொழுது, நான் இந்த பைபிளை கையில் எடுத்தேங்கிற ஒரே ஒரு காரணத்தின் நிமித்தமாக, இயேசப்பாவுக்கு ஊழியம் செய்தேங்கிற நிமித்தமாக எவ்வளவு மேன்மைகளை அவர் எனக்கு தந்திருக்கின்றார். உங்களுக்கும் அவர் அப்படியே செய்வார். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? எல்லாரும் கண்களை மூடுவோம், நாம் ஜெபிப்போம். அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம். இது நல்ல நாளிலும் கூட ஆண்டவரே தோத்திரம் ஐயா, எங்களுக்காக நீர் ஆண்டவரே தோத்திரம் அப்பா, நீர் வைத்திருக்கிற இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ராஜா, நீங்க எங்களை கனம் பண்ண போறீங்க, அதற்காக நன்றி அப்பா. மொர்தெகாயை கனம் பண்ணின கர்த்தர் இன்றைக்கும் உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கனம் பண்ண விரும்புகிறீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. எவ்வளவு தாழ்மையான நிலைமையில இருந்தாலும், எவ்வளவு வியாதிப்பட்ட நிலைமையில இருந்தாலும், சத்ருவினால எவ்வளவு கட்டப்பட்ட நிலைமையில இருந்தாலும் உடைய பிள்ளைகளை நீர் கனப்படுத்துவதற்கு உண்மையுடையவராக இருக்கிறீர். நன்றி அப்பா. ஒரு கலச தண்ணீர் கொடுத்தால் கூட மறக்காத தெய்வம், ஒரு கப்பு வாட்டர் கொடுத்தா கூட ஞாபகத்திலேயே வச்சிருக்கீங்க, எழுதி வச்சிருக்கிறீங்க. ஊழியத்துக்கு அவன் உதவி செய்தான், ஊழியத்துக்கு அந்த 100 ரூபாய் அவன் காணிக்கை கொடுத்தான், 1,00,000 ரூபாய் கொடுத்தான், இந்த ஊழியக்காரரை தாங்கினான் என்று சொல்லி ஆண்டவரே நீங்க அதை குறித்து வைத்திருக்கிறீங்க. 100 மடங்கு கொடுக்காமல் போகவே மாட்டீங்க. அதற்காக நன்றி அப்பா. ஊழியம் செய்து செய்து என்னத்தை கண்டேன், கர்த்தருக்கு பின்பாக வந்து வந்து நான் என்னத்தை கண்டேன் என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆண்டவரை நீர் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். ஆண்டவரை நீர் கனப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம் ஐயா. ஊழியம் செய்கிறவர்களுக்கும் செய்யாதவர்களுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்கின்ற தெய்வமே, மோசேயின் மீது அவ்வளவு வைராக்கியமாக இருந்த தெய்வமே, எங்களுக்கும் நீர் வைராக்கியம் காண்பிப்பீர். உமக்கு நன்றி அப்பா. என் தகப்பன், இந்த நாளிலே ஊழியம் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளையும் நீர் பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி தூக்கி நிறுத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். அப்படியே ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, ஆண்டவர் வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு மன்றாடுவோம். எத்தனையோ பேர் இன்றைக்கு வியாதிப்பட்டிருக்கிறாங்க. நிறைய வியாதிகளுக்கு மருந்து இருக்குது, இன்னும் நிறைய வியாதிகளுக்கு மருந்தே இல்லை. லிவர் ஃபெயிலியர் ஆனால் மருந்தே இல்லைப்பா. என் தகப்பன், எவ்வளவோ வியாதிகள் கண்களுக்கு முன்பதாக ஆட்களை கொள்ளுகின்றன. பாதி வயதிலே அவர்கள் மரிக்கிறார்கள். நீங்கள் குறுக்கிடுங்க, அந்த வியாதியை நீக்குங்க, அந்த கிருமிகளை நீக்குங்க, செயல்படாத அவயங்களை செயல்பட வைங்க, அந்த புண்களை மறைய செய்யுங்க. ஏசப்பா, இந்த நாளிலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அற்புதத்தை செய்து நீர் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தத்தினால தகப்பனே ஒவ்வொருவரையும் தகப்பனே நீர் மூடிக்கொள்ள வேண்டும், தாங்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவரே, இயேசுவின் ரத்தத்தினாலே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஏசப்பா தகப்பனே, ஆண்டவர் இந்த நாளிலே ஆண்டவரை தோத்திரம், பணம் இல்லையே, வருமானம் இல்லையே, கடன் நெருக்குகிறதே, வட்டி நெருக்குகிறதே, என் தேவைகளுக்கு நான் என்ன செய்வேன் என்று கதறி நிற்கிற பிள்ளைகளுக்காக வருகிறோம். நான் தொட்டதெல்லாம் ஃபெயிலியர், எனக்கு எங்கே போனாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் எனக்கு தேவையில்லாத காரியம் என்று சொல்லி ஆண்டவர் கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே நீர் உதவி செய்யும்படியாக கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பலத்தை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தார், உம்முடைய கிருபையை ஒவ்வொருவருக்கும் தார், உம்முடைய இரக்கத்தை பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் நீ தந்து கனப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, வருமானம் இல்லாத பிள்ளைகளுக்கு நிரந்தரமான வருமானங்களை நீ உருவாக்கி தார். வேலைக்காய் காத்திருப்பவர், கவர்மெண்ட் ஜாப் காத்திருக்கிறவங்க, டிரான்ஸ்ஃபர் காத்திருக்கிறவங்க, ஆண்டவரே இன்னும் எத்தனை பேர்கள் உண்டு. அரசாங்க தேர்வு, கவர்மெண்ட் டெஸ்ட் எழுதுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் ஞானத்தையும் புத்தியும் தந்து அவர்களை கர்த்தாவே நல்லபடியாக எழுத வைத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா. அப்படியே ராஜா சோத்திரப்பா, எங்கள் தகப்பனே, பைக்கில் வேகமாய் ஓட்டு போகிற ஒரு நிமிடத்திலவே ஆண்டவரே அப்பாவிகள் மேலே முட்டி கொன்று தானும் கொலையிடப்பட வாலிபர்களுக்காய் ஜெபிக்கிறோம். எப்படியாவது அவர்களை ஆண்டவரே மெதுவாக பைக்கை ஓட்ட வைக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் ஐயா. எங்கள் தகப்பனே, அப்படியே ஆண்டவரை தோத்திரம்ப்பா, வாலிப பாவங்களால் சிக்கி முன்னப்பட தெரியாதவங்களோடு ஓடி போயிடலாமா நினைக்கிற வாலிப பிள்ளைகளை தடுத்து நிறுத்தும்படியாக கண்களை திறக்கும்படியாய் செஞ்சுக்கிறோம். வயதானவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளாலே அவர்களை ஏந்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். அப்படியே தகப்பனே, நாளிலே ஆண்டவரே இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் எந்த நிலைமையில இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய். நீண்ட காலமாக திருமணமாகல குழந்தைகளும் காத்திருக்கிறவர்களுக்கும் அற்புதத்தை செய்யுங்க. ஆண்டவரே, உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். எங்கள் தாய் திருநாடாகிய இந்தியாவிற்காக, தமிழ்நாட்டிற்காக ஆண்டவரை ஜெபிக்கிறோம். அனைத்து மதத்தவர்களையும் மொழி பேசுகின்றவர்களையும் நீர் ஆசீர்வதியும்.
எல்லா ஊழியக்காரர்களையும் எல்லா ஊழியங்களையும் திருச்சபைகளையும் ஆலயங்களையும் விசுவாச பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும். முக்கியமாக நாசரேத் திராட்சைப்பழ தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அடைக்கலான் குருவி இல்லத்தை ஜெபத்தினாலே காணிக்கையால் தாங்குகிற அனைத்து நல்ல பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அங்கே தங்குவதற்கு அநேக நல்ல உள்ளங்களை படைத்த பெரியவர்களை அழைத்து கொண்டு வாருங்க. வேலை செய்வதற்கு நிறைய பேர் தேவை. கர்த்தர் எப்படியாவது அழைத்து கொண்டு வாருங்க. மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் என் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னமும் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.
திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.